வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோடு தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கான ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம உடனுக்குடன் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம பயிர்களை பற்றி டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வாட்ஸ்அப் சேனலும் இருக்குது. வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா மொசைக் வைரஸ். மொசைக் வைரஸை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தாவரங்களில் பார்த்தீங்கன்னா இலைகள் கீழ் நோக்கி காணப்படும். அது மட்டும் இல்லாமல் எல்லா இலைகளும் உங்களுக்கு மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இது பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறிகள், பழ வகைகள் மற்றும் பூக்களிலும் இந்த வைரஸ் ஈஸியாக உங்களுக்கு அட் அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க எல்லோ கலரில் இருக்கும் செடி. பார்த்தீங்கன்னா அந்த கீழே இருக்கிற செடி பார்த்தீங்கன்னா குட்டம் பிடிச்ச போல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அது மாதிரி இந்த குருத்தும் இந்த மாதிரி கீழ் நோக்கி இருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், இது மொசைக் வைரஸ் தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் மொசைக் வைரஸ் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல, நேராக கடைக்கு போங்க. கடைக்கு போயிட்டு பெர்ஃபெக்ட்னு சொல்லக்கூடிய மருந்தை வாங்கிங்க. எத்தனை டேங்க்கோ அத்தனை டேங்க்குக்கு சொல்லி வாங்குங்க. இதை நம்ம பார்த்தீங்கன்னா மூணு டேங்க்குக்கு நூறு எம்எல் வாங்கியிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா டேங்க்குக்கு முப்பது எம்எல் ஃபார் டென் லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா முப்பது எம்எல் போடணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூட வந்து நன்கு புளிச்ச தயிர், நல்லா புளிச்ச தயிர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். நூறு எம்எல் ஃபார் பத்து லிட்டர் பத்து லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நூறு எம்எல் தயிர் சேர்த்துக்கணும். இது நீங்கள் வீட்டிலே போட்டாலும் சரி, கடையில் வாங்கிட்டு வந்தாலும் சரி, எப்படியா இருந்தாலும் நீங்கள் வந்து நன்காக புளிக்கணும் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் புளிக்க வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புளிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த செடிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மொசைக் வைரஸ் வந்துடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடிகள் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஈஸியாக பரவக்கூடிய வைரஸும் கூட இது. இது பார்த்தீங்கன்னா ஒன் வீக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற எல்லா செடிகளிலும் உங்களுக்கு ஈஸியாக போய் சேர்ந்துடும். அதனால் உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்கூட்டியே கண்டுபிடிச்சி மருந்தடிக்கிறது ரொம்பவே நல்லது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலைகள் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மஞ்சள் கலராக மாறிடும், மஞ்சளாக மாறிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இலைகள் வந்து ரொம்பவே சிறுத்து போயிடும். நீங்கள் செடிகள் அதுக்கப்புறம் நம்ம மருந்து அடித்து திருப்பலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்ப முடியாது. நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் ஆகி வந்துடும். இது என்னென்ன செடிகளில் அதிகமாக காணப்படுதுன்னு கூடிய பார்க்க பார்த்தீங்கன்னா தக்காளி, கத்திரிக்காய், மிளகாய், பாவக்காய், பப்பாளி போன்ற அனைத்து வகையான பயிர்களும் அதிகமாக காணப்படும் இந்த வைரஸு. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்கூட்டியே மருந்து அடிக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே பண்ணாதீங்க, சீக்கிரமாகவே ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. மிளகாய் செடியில் அந்த வைரஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு இலைகள் சிறுத்தும், மேல் நோக்கி இலைகள் தூக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலைகள் வந்து மஞ்சள் நிறமாகவும் காணப்படும். அது பார்த்தீங்கன்னா நுனியில் வந்து காய ஆரம்பிச்சிருங்க. நுனியில் காரம் காய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், இது மொசைக் வைரஸ் தான் சொல்லிட்டு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மிளகாயில் உங்களுக்கு அதிகமாக காணப்படும் இந்த வைரஸ்.
மிளகாய் செடி பயிர் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும், இது என்னடா இது புதுசாக இது என்னமோ ஒரு மாதிரியாக குட்டை முடிச்ச போல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பெண்கள் வந்து உள்ள வயலுக்குள்ளே போகிறதால தான் இந்த மாதிரி வருதுன்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, இது மொசைக் வைரஸ். பார்த்தீங்கன்னா தக்காளி செடிகளிலும் இதை அதிகமாக வைரஸ் காணப்படும். தக்காளி செடிகளும் இந்த வைரஸ் வந்து அதிகமாக காணப்படும். தக்காளி பயிர் பண்ணுறவங்களுக்கும் தெரியும், தக்காளி செடிகளில் இந்த மாதிரி வைரஸ் ரொம்பவே வரும். த வெஜிடபிள்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக காணப்படக்கூடிய வைரஸ், அதிகமாக டேமேஜ் பண்ணுறக்கூடிய வைரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொசைக் வைரஸ் தான். மொசைக் வைரஸ்க்கான ஒரு மருந்தும் பெர்ஃபெக்ட் தான். இந்த மருந்து தவிர நீங்கள் வேறு எந்த மருந்து அடித்தாலும் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த மருந்து அடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் நீங்கள் மருந்து கடையில் நீங்கள் கேட்டே வாங்கலாம், பெர்ஃபெக்ட் கொடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கத்திரி செடியில் நீங்கள் அதிகப்படியான கத்திரி விவசாயிகள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மேஜராக வர ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மொசைக் வைரஸ் தான். இது வெள்ளை கலர் வைரஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளை கொசு இருக்கிறதாலே உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளை கொசுவாலையும் வரும், இதுவாலையும் வரும். நீங்கள் இது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செடியில் மட்டும்தான் இருக்கும் இந்த மாதிரி எல்லோ எல்லோ கலரான மொசைக் வைரஸ். இந்த வெள்ளை கொசு இருக்குது பார்த்தீங்களா, அது போய் அந்த செடி மேலே உட்காந்து ஈஸியாக அடுத்த செடிக்கு மேலே போய் உட்காரும். அதனால் இதில் இருக்கிற வைரஸ் ஈஸியாக டிரான்ஸ்பரண்ட் ஆகி அந்த செடிக்கும் போயிடும். ஸோ அதனால் இந்த செடியிலேருந்து இந்த செடிக்கு போகிறதுக்கு ஈஸியாக வழிவகுக்கிறதுக்கு இந்த கொசுக்கள் தான். ஸோ அதுக்குனால நீங்கள் என்ன பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக மருந்து இந்த மருந்து அடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்ட்ரோல் ஆகிடும். இந்த வைரஸ் பப்பாளி செடிகள் மிகவும் அதிகமாக காணப்படும். அதாவது பப்பாளி செடிகள் ரொம்பவே காணப்படும். பப்பாளி செடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீட்டோரங்க ரோட்டோரங்களில் செடி செடி பார்த்தீங்கன்னா தலை கூசலிட்டு கீழே கீழ் நோக்கி இருக்கும். இலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீனாக தான் இருக்கும். கீழ் நோக்கி எல்லாம் முடக்கு கட்டின போல் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மருந்து அடிச்சுட்ட பார்த்துக்கு எப்படி இருக்குது, மருந்து அடிக்க முன்னே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஃபோட்டோ போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லோவாக இருக்குது. தலைகள் எல்லாமே கீழ் நோக்கி காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடித்த பார்த்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலைகள் எல்லாமே நல்லாவே இருக்குது, ஹெல்த்தாகவும் இருக்குது. அந்த மாதிரி எல்லோவாக வந்தீங்க எல்லோவாக வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்டும் சிறுத்து போயிடுங்க. அதனோட தண்டுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மெலிந்து இருக்கிறதால உங்களுக்கு செடியும் வீரியம் இருக்காது. அதனால் நீங்கள் முன்கூட்டியே அந்த மொசைக் வைரஸ் கண்டுபிடிச்சி ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. அது மாதிரி பூஞ்சான் நோய்கள் கூடயும் இது கூடவே வந்துடுங்க. பூஞ்சான் நோய் இருந்தாலும் இது கூடவே வந்துடும். பூஞ்சான் நோய் ஆல்ரெடி பார்த்துட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பூஞ்சான் நோய்கள் பார்த்தவுடன் இதுக்கான அந்த மொசைக் வைரஸ்க்கான மருந்தையும் நீங்கள் சீக்கிரம் தெளிக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த நோயை எவ்வாறு கண்டறியலாம்? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற இலை, அதாவது மஞ்சள் கலரில் இலை இருக்குங்க. மஞ்சள் கலர் இலை இலை இருந்தாவே நீங்கள் மொசைக் வைரஸ் தான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரெண்டு இரண்டாவது பார்த்தீங்கன்னா இலைகள் சுருக்கம். இலைகள் வந்து சின்னதாகிடும், எலிக்காது போல் சின்ன சின்ன சின்னதாகிடும். பெரிய இலை இருக்க வரக்கூடிய செடிகள் கூட சின்ன சின்ன இலை இலைகள் வர ஆரம்பிச்சிடும். செடிகளில் இலை காய்தல், செடிகளில் வந்து இலை காய்தல், இலை காய்தல் எப்படி காய்தல்னு பார்த்தீங்கன்னா முனையிலிருந்து அடி வரைக்கும் இலைகள் வந்து அப்படியே இந்த ஓரம் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, சைடில் இருக்கிற இலைகள் மட்டும் காய ஆரம்பிச்சிடும். ஃபுல் அண்ட் ஃபுல் காயாது, சைடில் இருக்கிற இலைகள் மட்டும் அந்த நுனிப்பகுதியில் மட்டும் காய ஆரம்பிச்சிடும். அப்பயே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் இது மொசைக் வைரஸ் தான் அஃபெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
மொசைக் வைரஸ்க்கான திற சிறந்த மருந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்ட் தான். பெர்ஃபெக்டாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். எல்லா விவசாய இந்த மருந்து அடிச்சிட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைரஸை ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டுப்படுத்திடலாம். உங்களுக்கு அதுக்கப்புறம் வைரஸ் வராது. சரி, இப்போ பச்சு ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் நம்ம அதிக லாங் டேர்ம் கிராப் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் அறுக்கலாம். ஸோ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அறுக்கிறீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒன்ஸ் இந்த மருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணி விட்டீங்கன்னாவே போதும், உங்களுக்கு இந்த மொசைக் வைரஸ் வரவே வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் பயோவில் கொடுக்க கொடுக்குறேன். மறக்காமல் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிங்க. நம்ம டெய்லி போடுற வீடியோ பார்த்து அப்டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப்பில் தான் தெரிவிப்போம். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களை மாதிரி இருக்க மற்ற விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஒரு சின்ன சப்போர்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நன்றி, வணக்கம், thank you.